இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து இதோ இறை அரசின் அங்கத்தினர்களாக வாழ அழைக்கின்றீர். உமது இரக்கத்தினால் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு மறுவாழ்வை கொடுக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்ற கிருபைக்காகவும் உமது இரக்கத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே ஆண்டவரே, நீர் இறைவனின் இரக்கத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டீர். இதோ நீர் எங்களுக்காக மரித்து எங்களுக்கு மறுவாழ்வை கொடுத்திருக்கிறீர். நீர் கொடுத்திருக்கிற மறுவாழ்விற்காகவும் உமது ஆசீர்வாதத்திற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைவனின் திட்டத்தை நிறைவேற்ற இறைவன் மக்களை தேர்ந்தெடுத்து வழிநடத்துவார் என்றும் அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல அருமையான உவமையை கொடுத்து அதன் மூலமாக இறைவன் விரும்புவதை மக்களுக்கு செய்வார் என்றும் அவருடைய இரக்கம் மக்களை நோக்கி எந்த வேளையிலும் வரும் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். இதோ இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் கடவுளுக்கு ஏற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். இறைவன் நமக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் பயன்படுத்தி இறைவனுக்கு ஏற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வோம். ஆண்டவரே, நாங்கள் சிறப்பாக எங்களுக்காகவும் எங்களோடு இருக்கின்ற மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம். நாட்டில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும், குறிப்பாக போர்கள் தவிர்த்து அன்பை வெளிப்படுத்துகிற நபர்களாக நாங்கள் வாழவும் எங்களுக்கு அருள்தாரும். உலகில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம் நிலவ வேண்டும் என்றும், குறிப்பாக இதோ விவாகரத்து செய்ய வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கிற, தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் இறைவனின் ஆசீரால் சேர்ந்து வாழவும் குழந்தைகளுக்கு எடுத்துக்காட்டான பெற்றோர்களாக இருக்கும் நீர் துணை புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மருத்துவமனையில் பலவிதமான நோய்களால் வருத்தத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நபர்களையும் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நோயாளிகளை தொட்டு குணப்படுத்தி இயேசு ஆண்டவரே, உமது வல்லமையான அபிஷேகத்தினால் நோயாளிகளை தொட்டு அவர்கள் நலமுடன் வாழ அவர்களுக்கு கிருபை செய்தருளும். இறைவா, எங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மை அன்பு செய்யவும் உம்மை வெளிப்படுத்துகிற கருவிகளாக வாழவும் எங்களுக்கு அருள் தாரும். நாங்களும் உடல் உள்ள சுகத்துடன் வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபிப்போம். நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நல்லதை செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.